கோவை மண்டலம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா. இந்திய ஜனநாயக கட்சி கோவை மண்டலம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நலத்திட்ட உதவிகள் ஆலம் பசுமை பண்ணையில் உள்ள ஐஜேகே மண்டல அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் இளையவேந்தர் ரவி பச்சைமுத்து அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாநில இணை பொதுச் செயலாளர் திருமதி லீமாரோஸ் மார்டின் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இவ்விழாவில் சுமார் சுமார் முன்னூறு மைனஸ்க்கும் மேற்பட்ட மகளிர் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று குலவை குரல் எழுப்பினார்கள். சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அரிசி, பருப்பு, சமையல் ஆயில், நாட்டு சர்க்கரை, போர்வை போன்ற பொருள்கள் அடங்கிய நல உதவிகளை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வழங்கி திருமதி லீமா ரோஸ் மார்டின் அவர்கள் விழா பேருரை ஆற்றினார். அனைவருக்கும் சமபந்தி மதிய உணவு வழங்கப்பட்டது. விழா நிறைவாக கோலாட்டம், கும்மியாட்டம், உரியடி போன்ற சமுதாய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இவ்விழாவில் ஐஜேகே வின் மூத்த நிர்வாகிகள் வழக்கறிஞர் ராபின்சன் முத்துச்செல்வம், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் அந்தோணிசாமி, தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் மணிமாறன், கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் ஈஸ்வரன், செயலாளர் பொற்காலம் ராஜா, வடக்கு சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் திருக்கண்ணன், கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் செபஸ்டின் ஜனார்த்தனன், மகளிர் அணி நிர்வாகிகள் திருமதி ஸ்டெல்லா, திருமதி குளோரி ஜான் பிரிட்டோ, திருமதி ராணி, திருமதி அமுதா, சேலம் ராணி, லெனின் பாஸ்டின் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
இன்று சமத்துவ பொங்கல் பத்தாவது வருஷம் நடைபெற இருக்கிறது. மிக அருமையாக மகளிர்லாம் இதில் வந்து கலந்துருக்கிறாங்க. டாக்டர் ஐயா எக்ஸ் எம்பி பாரிவேந்தர் தலைமையிலும் இளையவேந்தர் தலைவர் அவருடைய வழிகாட்டுதல் மூலமும் இன்று பத்தாவது வருஷம் ஐஜேகே சார்பாக கோவை மாவட்டம் தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைத்து மகளிர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்காங்க. அதே போல் மாணவ செல்வங்களும் கலந்துருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் கலந்துருக்காங்க. அனைத்து ம மகளிர்கள் இங்கே வ வருகை அனைத்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த சமத்துவ பொங்கல் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம விவசாய குடும்பத்தில் நம்ம பிறந்து வந்ததை மறக்கவே கூடாது. ஏனென்றால் அதில் நம்ம அறுவடை செஞ்சு தான் நம்ம பசி தான் முக்கியம் வந்து நம்மளுக்கு காரணம். அந்த பசியை போக்குறதுக்கு தான் விவசாயத்தை நம்ம ஊக்குவிக்கணும். அந்த அந்த இதில் தான் நம்ம வந்து இன்று வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்று விவசாயத்தை முன்னிட்டு அறுவடை செஞ்சு அந்த நெல்லிலிருந்து நம்ம பொங்கல் வச்சு மகிழ்ச்சியாக ஒவ்வொரு குடும்பமும் சார்ந்து இதை நம்ம கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இது பத்தாவது வருஷம் சமத்துவ பொங்கல். வருஷ வருஷம் நாங்கள் நூறு பொங்கல் மகளிர்கள்லாம் வைக்கிறாங்க. இது வந்து பத்தாவது வருஷம் தொடக்க விழா. நலத்திட்ட உதவிகளும் வருஷ வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுவும் இன்று செய்கிறோம். இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக அனைத்து மகளிர்களும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து உறவினர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.